Daily லேர்னிங்கிற தலைப்பில் இன்று நாம் பார்க்க போவது லவ்ங்கிற ஒரு விஷயத்துக்கு, காதல்ங்கிற ஒரு விஷயத்துக்கு இதயத்தை சிம்பிளாக காமிக்கிறாங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் கூட ஒரு ரெட் கலர் ஹார்ட்டின் போடுவாங்க ரொம்ப ரசித்தாங்கன்னா. இந்த இதயத்துக்கும் காதலுக்கும் என்ன சம்பந்தம் ன்னு ஒரு கேள்வியை கேட்டோம்னா, ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த எக்கச்சக்கமான அறிவு படைத்த கிரேக்க மேதை அரிஸ்டாட்டில் கூட மூளையின் இயக்கம் பற்றி புரிந்து கொள்ளவில்லை. சிந்தனையையும் உணர்வுகளையும் இயக்குவது இதயம்தான் என்று ஒரு போடு போட்ட அவர், கட்டடங்களில் மேல் மாடியில் மொத்தமாக ஏசி பிளான்ட் இருக்கிறதே, அதே போல் மூளை என்பது ஜஸ்ட் உடலை குளிர்விக்கும் ஏசி என்றார். ஆகவே காதலுக்கு இதயம்தான் உற்பத்தி ஸ்தலம் என்று எல்லோரும் நினைத்தார்கள். பிற்பாடுதான் தலைமைச் செயலகம் என்பது மூளைதான் என்றும் இதயம் அதன் கீழ் பணிபுரியும் ஒரு பம்ப் செட்டுக்காரர் தான் என்றும் புரிய வந்தது. இருப்பினும் காதலியை பார்க்கும்போது மூளை இயங்குவது அல்லது இயங்காமல் போவது நமக்கு தெரிவதில்லை. இதயம் படபடப்பதை மட்டுமே நாம் உணர்கிறோம். அதனால் இந்த சிம்பிள் இதயமாக வந்திருக்கும். அரிஸ்டாட்டில் சொன்னதையே நம்ம பல காலங்கள் நம்பிக்கொண்டிருந்ததனால் இந்த காதலுக்கு ஒரு முத்திரையாக இதயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இதயத்துக்கும் காதலுக்கும் உள்ள தொடர்பு அரிஸ்டாட்டிலிருந்து ஆரம்பித்து இப்போ நம்ம காதலியை பார்த்தோன்னே படபடன்னு அடிச்சிக்குது நெஞ்சிங்கிறதுனால இதயத்தை குறிக்கலாம்ங்கிற தெளிவாக சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரியான சில சந்தேகங்கள் நமக்கே உண்டு. அதுக்கான தெளிவு என்ன தீர்வை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.